ஊரையே தனது கைக்குள் வைத்திருந்த மொட்டை பெட்டிஷன் ஏழுமலை மொட்டை பெட்டிஷன் ஏழுமலை மீது வழக்கு பாய்ந்தது. காவல் நிலையத்தில் பரபரப்பு, பொதுமக்கள் பேரதிர்ச்சி. வணக்கம். போலியான ஊனமுற்றோர் நல அட்டை பெற்று அரசை ஏமாற்றி நலத்திட்ட உதவியை பெற்றது குறித்து புகார் கூறியதால் பிரபல பத்திரிகை நிருபருக்கு கொலை மிரட்டல். நல்லான் பிள்ளை பெற்றால் வாலிபர் மீது இரண்டு பிரிவுகளில் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை. நல்லான் பிள்ளை பெற்றால் கிராமத்தை சேர்ந்தவர் பாண்டுரங்கன். அவரது மகன் ஏழுமலை மாற்றுத்திறனாளி என பொய்யான தகவலை அளித்து அரசை ஏமாற்றி ஊனமுற்றோர் நல அடையாள அட்டை பெற்றுள்ளார். அந்த அட்டை மூலம் அவருக்கு அரசின் மாதாந்திர உதவித்தொகை கிடைத்து வருகிறது. இது பற்றி ஊரில் உள்ளவர்கள் அரசல் புரசலாக பேசிக் கொண்டனர். இந்த விவகாரம் குறித்து தெரிய வரவே ஒரு பத்திரிகை நிருபர் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் செய்துள்ளார். அந்த புகார் தொடர்பான விசாரணை நடத்த சம்பந்தப்பட்ட கிராம நிர்வாக அலுவலருக்கு கலெக்டர் உத்தரவு பிறப்பித்தார். இதையடுத்து கிராம நிர்வாக அலுவலர் ஏழுமலையை விசாரணைக்காக செல்போன் மூலம் அழைத்துள்ளனர். அந்த நேரத்தில் அந்த பத்திரிகை நிருபரும் அங்கே இருந்துள்ளார். சிறிது நேரத்தில் ஏழுமலை கிராம நிர்வாக அலுவலகத்திற்கு வர இருந்த நேரத்தில் அந்த பத்திரிகை நிருபர் வெளியே சென்று அருகில் உள்ள ஒரு மரத்தடியில் அமர்ந்திருந்தார். அப்போது வந்த ஏழுமலை கடும் கோபத்துடன், என்னிடமே மோதுகிறாயா? நான் யார் தெரியுமா? இந்த ஊரையே ஆட்டி படைத்து எனது கைக்குள் போட்டு வைத்திருக்கிறேன். அப்படிப்பட்ட என்னை பற்றியே புகார் செய்கிறாயா? உன்னை கொலை செய்யாமல் விடமாட்டேன் என சத்தம் போட்டபடி மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து அந்த பத்திரிகை நிருபரை குத்த பாய்ந்தார். இதை பார்த்ததும் அங்கிருந்தவர்கள் ஓடி வந்து ஏழுமலையை தடுத்து விலக்கிவிட்டனர். அவர்கள் தடுத்திருக்காவிட்டால் அந்த பத்திரிகை நிருபரின் நிலை பரிதாபகரமாக இருந்திருக்கும். இந்த சம்பவம் பற்றி நல்லான் பிள்ளை பெற்றால் டி ஃபைவ் காவல் நிலையத்தில் அந்த பத்திரிகை நிருபர் புகார் செய்தார். அதன் பேரில் இந்திய தண்டனை சட்டம் இருநூற்றி தொன்னூற்றி ஆறு பி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்றில் இரண்டு ஆகிய இரண்டு பிரிவுகளின் கீழ் ஏழுமலை மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் நல்லான் பிள்ளை பெற்றால் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.